சார், சீமான் வந்து இது வந்து வேட்டையாடுற சிங்கம் கிடையாது, வேடிக்கை காட்டுற சிங்கம்னு சொல்லிட்டு விஜய் கிண்டல் பண்ணிருக்காரு. இதுக்கு உங்களோட கருத்து?
அதாவது அவர் ரொம்ப அழகா பேசுவாரு. அவர் வந்து ஒரு ஒரு ரைமிங்ல அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அது அவருக்கு தோன்றி அவருக்கு சொல்லியிருக்காரு. இப்ப அது வேட்டையாடுற சிங்கம் இல்லை, வேடிக்கை பார்க்குற சிங்கமா, வேடிக்கை பார்க்க வந்த சிங்கம் இல்லை, நான் வேட்டையாட வந்த சிங்கம் தான்றதா அப்படிங்கிறத விஜய் அவர்கள் நிரூபிக்கணும். ஏன்னா யாரு யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் ஆட்சியை பிடிக்கதான். அதனால கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிக்கிறேன்னு சொன்ன சீமான் அவர்களும், கட்சி ஆரம்பிச்சு நான் ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொல்ற விஜய் அவர்களும் தங்களுடைய பணிகளால தான் சிங்கமா புலியாங்கிறது நிரூபிக்கிறது அவரவர்கள் கையிலையும் அவரவர்கள் செயல்லையும் இருக்கு.
நன்றி.
நன்றி.